வணக்கம் நண்பர்களே, இன்று கடலின் அற்புதமான மென்மையான பிரம்மாண்டத்தை பற்றி பேசலாம். வேர்ல்டு மான்டா டே ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 17ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை 2019இல் கடல் பாதுகாப்பு ஆர்வலர்கள் ஆரம்பித்தார்கள். கடலில் வாழும் மான்டா ரேஸ் எனப்படும் பெரிய திரை மீன்களை காப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த. மான்டா ரேஸ் மிகப்பெரிய சிறகுகளுடன் 7 மீட்டருக்கு மேல் வளரக்கூடியவை. ஆனால் அவை மிகவும் மென்மையானவை. சிறிய பிளாங்கத்தானை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. துரதிர்ஷ்டவசமாக இவை அதிகப்படியான மீன்பிடி, மாசு மற்றும் வாழிடம் இழப்பு காரணமாக ஆபத்தில் உள்ளன. சில பகுதிகளில் இவர்களின் கில் பிளேட்ஸ் பாரம்பரிய மருத்துவத்துக்காக வேட்டையாடப்படுகின்றன. இதை தடுக்க International Union for Conservation of Nature பல வகைகளை வல்னரபிள் பட்டியலில் சேர்த்துள்ளது. வேர்ல்டு மான்டா டே நமக்கு நினைவூட்டுவது, கடல் உயிர்களை காப்பது நம்முடைய பொறுப்பு. பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்து கடல் சூழலை பாதுகாப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மோட கடல்சார்.